எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம காட்டிலேருந்து தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, அதனால் வேலைகளும் எங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால் காட்டிலேருந்து வீடியோ ஆரம்பிக்க போகிறேன். ஏன்னா வேலைகள் அங்கேருந்து தான் தொடங்க போகிறேன் நான். வாங்க, என்னென்ன வேலைகள் இன்றைக்கி செய்ய போகிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இந்த ஆப்பிள் மரத்தை இன்றைக்கி வந்து வெட்டி விடுறோம். ஏன்னா நல்லா புதர் கட்டிருச்சு. இப்போ மழை ஈரத்துக்கு இன்னும் நல்லா படர்ந்து போயிடும். அதுக்காக தான் இந்த வேலை இன்றைக்கி நடக்குது. இது மட்டும் இல்லை, பார்த்தீங்களா அந்த வேலி ஓரமாக எல்லாம் நல்லா புதர் கட்டிருச்சு. இது வந்து மலை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய். அதுக்கு மேலே வந்து கோவை கொடி போய் அப்படியே மூடாக்கு மாதிரியே ஆயிருச்சு. சரி, இன்றைக்கி இந்த வேலி ஓரம் எல்லாம் சுத்தம் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி இந்த வேலையை பண்ண தான் வந்திருக்கிறோம். ஆளுக்கு ஒன்றா செஞ்சு எடுத்துடலான்னு பார்த்தா அதுக்கு நேற்றுக்கு தேங்காய் வந்து போட்டுட்டு போனாங்க. இந்த தேங்காய் எல்லாம் கீழே கிடக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வாரி கொண்டுட்டு போய் இன்றைக்கி ஒரு உட்டையாக போடணும். இந்த மாதிரி காட்டில் இன்றைக்கி நிறையா ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. காடு கொஞ்சம் இருந்தாலும் அதில் செய்கிற வேலைகள் வந்து அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே தீரவே மாட்டேங்குது. ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வச்ச க குச்சி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு நல்லாவே துளிர் வந்துருச்சு பாருங்க. நல்லா செலு செலுன்னு வந்துருச்சு கிழங்கு. நல் ரொம்ப நல்லா இருக்குது கிழங்கு வேக வச்சா. அதுக்காக வீட்டுக்காக வேண்டி போட்டோம். அது ரெண்டு லைன் போட்டோம். இப்போ நல்லா அதிகப்படியாக தலை தலைன்னு வந்துருச்சு. இந்த பக்க கிள கிளையெல்லாம் வெட்டி விட சொல்லி சொன்னாங்க. ஏன்னா ரொம்ப புதர் கட்டுது, அதனால குச்சி ஒரே லைனாக வரட்டும், பக்க கிளையெல்லாம் வெட்டி விட்டுருங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே தான் வெட்டி விடணும். இந்த மழைக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது செடிங்க எல்லாமே. அப்படி காஞ்சிட்டு செத்து போயிருங்கிற ஸ்டேஜில் இருந்த செடியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது தாங்க கொக்கோ பழம்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தேன் ஒரு செடி. இது என்னன்னே தெரியாமல் இருந்துச்சு. இப்போதான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. பார்க்கலாம். சூப்பர். சரி, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் லஞ்சு செய்ய ஆரம்பிப்பேன். இன்னைக்கு காலையெல்லாம் வந்து சாப்பாடு என்ன சாப்பிடல, மணி பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் வேலை இருக்குது, அதனால இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தாச்சு. விகாஸ் தம்பியை கொஞ்சோண்டு சட்னி அரைச்சி ரெண்டு தோசை சுட்டு வைடா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதனால் காட்டு வேலையை விட்டுட்டு போனோமாக்கா இது வந்து அப்படி நின்று போயிடும். அதுக்காக தான் போகலை. சரி, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் வீடியோ எடுக்கும் போது கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா?
என்னுடைய புளியா மரத்துல பாருங்க, ஏகப்பட்ட பூ வச்சிருக்குது. எனக்கே நான் பார்க்கவும் ஆச்சரியமா இருக்குது. இது வந்து ஏபிசி பொட்டானிக்கல் கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்களா எவ்வளோ பூ வச்சிருக்குது. அப்பா என் கண்ணே பற்ற மாட்டேங்குது, அவ்வளோ பூ வச்சிருக்குது. நிறைய கொட்டியும் இருக்குது கீழே, கீழே நிறைய கொட்டி இருக்கு. ஆனா மரம் முழுக்க கா பூவா பூத்திருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் காய் வைக்க போகுது. இவ்வளோ பூ பூத்து காய் வைக்கிறது. எங்க காய் வைக்குமோ வைக்காதா தெரியல. ஏன்னா முத டைமுங்கிறதுனா பூ நிறைய எடுக்கும், ஆனா காய் அவ்வளோக்கு வைக்காது. பார்க்கலாம் இந்த ட்ரிப்பு எவ்வளோ காய் வைக்குது அப்படிங்கிறத. சூப்பர். நம்ம வச்ச செடியில அது நிறைய பூ வச்சு இப்படி காய் வைக்க போகுது அப்படிங்கும் போது அது பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனக்கு அப்படிதான் இருக்குது எனக்கு. அப்பா சூப்பர். அக்கா, புளிய மரத்துல பாரு எவ்வளவு பூ வச்சிருக்குன்னு.
ஆமாக்கா, நிறைய பூ எடுக்கும் இப்ப துளூருக்கு இல்ல.
ஆமா, ஒரு வருஷம் மாமரம் நிறைய காய்க்குன்னு சொல்லுவாங்க, ஒரு வருஷம் புளியங்காய் நிறைய காய்க்குன்னு சொல்லுவாங்க.
மாம்பழம் கம்மியாக காய்க்கும், புளியாம்பழம் நிறைய காய்க்குன்னுவாங்க.
ஆமா, இந்த வருஷம் மாங்காய் கம்மியா போச்சு, புளியங்காய் அதிகமா இருக்குமோ என்னவோ தெரியல.
ம்.
அப்படி பூ வச்சிருக்கு.
பூலாம் அதிகமாக எடுக்கும்.
எல்லாம் கொட்டி போயிருமா இல்ல காய் வைக்குமான்னு தெரியல.
எல்லாம் குழம்பு வச்சிருவோம். அடுத்த வருஷம் எல்லாமே காய் எல்லாமே பூ காய் வச்சிரும்.
எல்லாம் காய் வச்சிருங்கிறியா?
வச்சிருவோம்.
சரி பரவாயில்ல, உன் வாய் முகூர்த்தம் வச்சா சந்தோஷம்.
ஆ.
சரி போலாம். பரமா இருந்து பெத்தெடுத்த என் பையன் பண்ணிட்டு இருக்கிற வேலையை பார்த்தீங்களா? ஆ டே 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 ஓடுறா ஓடுறா சுடுறா சுடுறா அட்ரா அட்ரா குடுறா குடுறா, இதுதான் வேலை அவனுக்கு. இதே தாங்க பண்ணுறான்.
லீவ்ல மட்டும்
பெட்டை போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு பத்தாவதுக்கு ஓடுற டிவி பாருங்க என்ன படம் ஓடுதுன்னு, சிங்சாங் ஓடுது. எப்படிங்க இதே தான் இப்போ டெய்லி பண்ணிட்டு இருக்கிறான். டைமுக்கு பத்தாவதுக்கு பாருங்க குண்டால கொண்டு வச்சுக்கிறான் பாருங்க சாப்பிட்றதுக்கு. அப்பப்போ வந்து மாம்பழம் திங்கிறது, சப்போட்டா திங்கிறது, ஸ்நாக்ஸ் திங்கிறது, ட்விஸ்டர் திங்கிறது, இதுதான் வேலை. இது மாதிரி எத்தனை பேர்த்து வீட்டில் இப்படி இப்படி ஒரு ஒரு ஜீவன் இருக்குதுங்கிறத சொல்லுங்க.
மனசாட்சி இருந்தா சொல்லுங்க. லீவுல போல மட்டும்தான் இப்படி எல்லாம் விளையாட முடியும்.
லீவில் இருக்கிற போது மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்கிறேன், அதனால பண்ணுறேன். இல்லைன்னா உங்கள் வாத்தியாருங்க வெளுத்து போடுவாங்க, அதனால ஸ்கூலுக்கு போயிடுவேன்.
ஆமா.
அதனால் நீ வந்து விளையாட முடியாது. அதானே இப்போ எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வா, போதும் நீ விளையாண்டதெல்லாம். நானும் காலையிலேருந்து கூப்பிட்டுட்டே இருக்கேன், அப்பயே உட்காந்து விளையாண்டுட்டே தான் இருக்கிறான். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பச்சை தண்ணி கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறேங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான் சமையலை. அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னான் விகாஸ், அதுக்காக அவனுக்கு முட்டைக்கோஸ் பொரியல். அடுத்ததாக வந்து கொத்தவரங்காய் பொரியல், நல்லா நிலக்கடலை போட்டு செஞ்சோமா சூப்பராக இருக்கும். அதுக்காக கொத்தவரங்காய் பொரியல். இந்த சமையலுக்கு தேவையான சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் அரைக்க திருகிறதுக்கு தேங்காய், அரைக்கிறதுக்கு தேங்காய், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸுக்கு ஊற வச்சுருக்கிறேன், கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, பாத்திரம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இதுக்கு மேலே தாளிப்பு கொடுத்து இந்த சமையலை ரெடி பண்ணி முடிச்சிட வேண்டியதான்.
இந்த பச்சை தண்ணி கொட்டை கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ஈஸியானதுங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் போட்டுட்டு கூட வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளார நம்ம கருவேப்பிலையும் சேர்த்திடலாம். அவ்வளோதான், நல்லா வதங்கட்டும். ஒரு தக்காளி ஒன்று சேர்த்துனமாக்கா போதும். இதுக்கு ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். தேங்காய், அது கூட வந்து கொஞ்சமாக கசகசா சோம்பு. இந்த கசகசா சோம்பு கூடயே கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஐயாவுக்கு ஜூஸ் போடுறதுக்கு இப்போ வந்து பழம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்தது ஜூஸ் அவருக்கு. அவர் படுத்துக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறதுக்கு இவருக்கு வர ஐட்டம் ஐட்டமாக ஒவ்வொரு நே ஒவ்வொரு டைமுக்கு ஒவ்வொரு டைமுக்கு ஒவ்வொன்றும் செஞ்சு கொடுக்கறதா இருக்குது. நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட தக்காளி சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த காயை வந்து எடுத்து போட்டுற வேண்டியதுதான். பச்சை காய்ங்கிறதுனால, பச்சை தண்ணி கொட்டைங்கிறதுனால அப்படியே போட்டோமா வெந்து போயிடும். நம்ம பச்சை காயாக இல்லாமல் இருந்தால் தான் நாங்கள் ஒரு ட்ரிப் வேக வச்சுட்டு போடணும். இது இது கத்திரிக்காய் வேகும் போதே வெந்து போயிடும் நல்லா. ரொம்ப ஈஸியான குழம்பு தான் இது. அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி தூள். அவ்வளோதாங்க. இதுதான் எங்கள் சமையல். சட்டுன்னு முடிஞ்சு போச்சு குழம்பு வேலை. அரைச்ச தேங்காய் எடுத்து ஊற்றுனமாக்கா குழம்பு ரெடி. உப்பு, அவ்வளோதாங்க. இது நல்லா கலரி விட்டு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா வேகட்டும். நல்லா இப்போ காயெல்லாம் வேகட்டும். நம்ம தேங்காய் அதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துடுறேன். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. காயுமே ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ நீங்கள் தேங்காயில் வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாமே கசகசா சோம்பு இதெல்லாம் வ வதக்கி விட்டு அதுக்கப்புறம் தேங்காயில் போட்டு கூட நம்ம அரைச்சி அப்படியே இது குழம்புல ஊற்றலாம். இல்லை இப்படி வேண்டாம் நம்ம சிம்பிளாக செய்யலாம் அப்படின்னாலும் இந்த மாதிரி சிம்பிளாகவும் நம்ம செஞ்சுக்கலாம். எப்படி செஞ்சாலுமே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ ஒரு கொதி வரட்டும், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், குழம்போட வேலை முடிஞ்சுது. இந்தா, ரொம்ப டயர்டாயிருப்ப,
என்ன ஜூஸு? ஆமாம்மா, கையெல்லாம் வலிக்குது.
கையில் வலிக்குதா? அத்தை கிரேப் ஜூஸ் எப்படி?
என்னை மட்டும் போட்டு சாவடிச்சிருவாங்கம்மா.
ஆ,
என்னை மட்டும் விட்டுறானுங்க தனியா.
ஒன்று மட்டும் தனியாக விட்டுறானுங்களா?
ஆ,
டேய் கூறு கட்டவனே, முதல்ல போய் முடியை கட் பண்ணிட்டோட போடா, பார்க்கவே கன்றாவியாகுது.
வீட்டில் தானே இருக்கிறேன், என்ன வெளில போய் ஊரே சுற்றுறேன்.
எதாக இருந்தாலும் பரவாயில்ல போ, கண்ணிலே பார்க்க முடியல உன் தலைமுடியை போ, அதாவது போய் செஞ்சுட்டு வாடா, நானாடா கட் பண்ணி விட முடியும்.
ம்
கொண்டா
சூப்பராக இருக்குமா.
இருக்கும்.
தேன் ஊற்றி செஞ்சுருக்கலாமா.
ம் அவ்வளோதான், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். கொத்தமல்லி தழை தூவி பாருங்கள் இறக்கிற வேண்டியதான். இப்படி தான் இருக்கும் இந்த குழம்பு. சாதத்துக்கு சூப்பராக இருக்கும், களிக்கு சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ அடுத்த பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க, கொத்தவரங்காய் பொரியல். இந்த பொரியலில் வந்து தேங்காய் மட்டும் திருகி போடாமல் போட்டுட்டு விட்டுறாதீங்க. கூட எக்ஸ்ட்ரா வந்து நிலக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதையும் இது மாதிரி பொடி பண்ணி போட்டுருங்க. இந்த நிலக்கடை பொ நிலக்கடலை பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த பொ இந்த பொரியலோடு சேர்த்துனீங்கனாக்கா. நீங்கள் நிலக்கடலை இல்லைனாக்கா நம்ம வந்து கடல மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த கடல மாவு வந்து ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனு கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி இது மாதிரி போட்டு கலக்கி விடுங்க பொரியலுக்கு மட்டும். அது மாதிரி போட்டிங்கனாக்கா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஈரப்பதத்தெல்லாம் கடல மாவு இழுத்துக்கும். அப்போ நமக்கு வந்து பொரியல் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ பொரியலும் ரெடி ஆயிருச்சு. நான் வந்து கொத்தவரங்காயை எப்பவும் தனியாக வேக வச்சு அதுக்கப்புறமேட்டெலாம் தாளிக்க மாட்டேன். அப்படியே தாளித்து அதிலேயே தண்ணி ஊற்றி தான் வேக வைப்பேன். இது என்னோட மெத்தேடு. எனக்கு அப்போ தான் ரொம்ப பிடிக்கும். அந்த அது அதனுடைய எசன்ஸ் அதுலேயே இருக்கணும். அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைப்பேன். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்காக தான். ஃபைனல் டச்சை நம்ம ரசம் வைக்க போகிறோம். இந்த வாணல் வந்து எங்கள் மாமியார் தான் எனக்கு கொடுத்தாங்க. பித்தளை வாணலுங்க. மங்கள் அண்ட் மங்கல்ல வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி சில்லறைக்கு வாங்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குதுன்னு சொன்ன உடனே எனக்கு இந்த வாணலை கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வாணல். நல்ல வெயிட்டாகவே இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், ரசம் தாளிச்சிட்டோமாக்கா நமக்கு இன்றைக்கி லஞ்சு வேலை முடிஞ்சுது. நம்ம சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வச்ச குழம்பு. அடுத்ததாக வந்து சாதம். ஒரு மணிக்கெலாம் எங்கள் வீட்டில் டானு வந்து சமையல் ரெடி ஆயிரும். அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல், ரசம், கூட வந்து முட்டைக்கோஸ் பொரியல். அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சொம்பில் தண்ணி எடுத்து வச்சுருவோம், தட்டும் எடுத்து வச்சுருவோம். இது தட்டை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து வெள்ளி தட்டு தான். இது இது வந்து எனக்கு கல்யாணம் ஆகும்போது எனக்கு எங்கள் அம்மா வந்து வாங்கி கொடுத்த தட்டுங்க. எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணுங்க பெ பிறந்ததும் சரி நீங்கள் ரெண்டு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் வெள்ளித்தட்டில் சாப்பிட்டாக்கா பொண்ணுங்க குழந்தைங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கும் எங்கள் அம்மாவே வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஒவ்வொரு பொண்ணாக பிறக்க பிறக்க வருஷா பிறக்கும் போது அவளுக்கு ஒரு தட்டு. இந்த சைஸில் பெரிய சைஸில் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் பெருசாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த சைஸ்லேயே வந்து இந்த சைஸ்லேயே வந்து வர வர்ஷாக்கும் வினிஷாக்கும் இருக்கும். அடுத்து விகாஸ்க்கும் ஒரு தட்டு இதே சைஸில். மொத்தம் அஞ்சு பேர்த்துக்கும் அஞ்சு தட்டு அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க. இது ஒன்றும் நாங்கள் ஸ்பெஷலாக எதுவும் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் எதுவும் ஸ்பெஷலாலாம் போடுறதில்ல. நார்மலாக இப்போ எப்பவும் எல்லா பாத்திரமும் விளக்குற மாதிரி தான் விளக்குவேன்.
என்னைக்காவது ஒரு வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த திருநீர் இருக்கு இல்லைங்களா, அது இல்லை சாம்பல் இது மாதிரி ஏதாவது போட்டு ஒரு ட்ரிப் கழுவி வச்சாவே நீட்டாக போயிடும். நம்ம எப்பவும் விளக்குற எலுமிச்சை பழமும் விம்பாரும் தாங்க கலந்து விளக்குறேன். வேறு எதுவும் ஸ்பெஷல்லாம் போட்டு விளக்குறது கிடையாது. நார்மலாக டெய்லியுமே ரெகுலராகவே கல்யாணம் பண்ணிட்டு வந்த அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் இந்த பிளேட்டை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் நாங்கள். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். இனி அது நீ சாப்பிட்றதுக்கு அவர் வந்தாக்கா அவ்வளோதான், லஞ்ச் முடிய போகுது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். நான் வந்து அங்கே எங்கள் கொழுந்தனார் வீட்டுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளாரிய விகாஸ் தம்பியே வந்து ப்ரௌனி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌனி செஞ்சுருக்கான். ஏதோ அவனுக்கு தெரிஞ்சதை போட்டு செஞ்சு வச்சுருக்கிறான். பேக்கிங் பவுடர்லாம் போட்டிருக்காரு ஐயா. போட்டுட்டு இப்போ தான் கட் பண்ணுறாங்க. எப்படி வருதோ தெரியல. உனக்கு எதுக்குடா அந்த வேலையெல்லாம்? என்ன
பசிக்கும்ல.
ஏதோ அரைகுறையாக அந்த ரெசிபி ஆர்ட்டும் ஆர்ட்டும் தம்பி அரைகுறையாக ரெசிபி தெரிஞ்ச உடனே உடனே உள்ளே பூந்தாச்சு, நாங்களும் செய்கிறோம் அப்படின்னு. பரவாயில்ல, நல்லா தான் செஞ்சுருக்குறான். இப்போ நல்லபடியாகவே வந்திருக்குது ப்ரௌனியும். கட் பண்ணி இன்னும் ஆற விடணும், நல்லா ஆற விட்டு கட் பண்ணி எடுத்து வைக்கணும். இந்த ரெசிபியை கட்டாயமாக இன்ஸ்டா பேஜில் ஒரு ட்ரிப் நான் போடுறேன். வினிசா செஞ்சு கற்றுக் கொடுத்துட்டு போனா இல்லைங்களா, அதுலேருந்து எங்கள் வீட்டில் ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு வெறும் ப்ரௌனியே தாங்க, ப்ரௌனியே தான் ஓடிட்டுருக்கு. நல்லா இருக்குதுடா.
இதை பார்த்தா சர்வீஸ் என்ன சொன்னான் தெரியுமா?
ம்
சர்வீஸ் என்ன சொன்ன சொல்றா?
நாங்க தான் இதை செஞ்சோம்.
நாங்கள் தான் இதை செஞ்சோமான்னு எங்களுக்கே டவுட்டாக இருக்குது அப்படிங்கிறான்.
ஆ, இவ்வளவு பர்ஃபெக்டா நாங்க செய்வோம் நாங்க எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கவே இல்லை. ம் சர்வேஸ் தம்பியை ரொம்ப நாளாக காணோம் காணோன்னு சொன்னீங்க இல்லைங்களா, இப்போ தான் வந்திருக்கிறாரு. சேலம் போனவங்க ரொம்ப நாளாக வரவே இல்லை, எங்கள் பாட்டி வீட்லேயே இருந்துட்டாங்க. என்ன தம்பி? ஆ பார்த்தீங்களா, இப்போ தான் வந்திருக்கிறாங்க ஊர்லேருந்து. சரி, அவங்களுக்கும் லீவ் விட்டால் ஊருக்கு போகணும் இல்லைங்களா, அதுக்காக தான்.
எப்படி எடுப்பது?
கொஞ்ச நேரம் ஆறட்டும் போதும். நான் வீடியோ எடுத்துட்டு நீ ஃபேனை போடு, கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி பீஸ் போட்டு தரேன். நீ வை, நான் பீஸ் போட்டு தரேன். ம் இதான் பேச்சுலர்ஸ் க சமையல் கேக்கு.
இல்ல, இது எப்படி இருந்துச்சு தெரியுமா?
ஆ
நாங்க என்ன பண்ணோம் தெரியுமா? எங்க அம்மா வந்துட்டாங்க உடனே எல்லாத்தையும் குடு குடுன்னு கொண்டு போய் போட்டு இந்த கலக்கி வச்சிருந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் டப்பாக்குள்ள ஒளிச்சு வச்சுக்கிட்டு வந்து உக்காந்துட்டு நல்ல பிள்ளையாட்ட உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் திருப்பி கொஞ்ச நேரம் போன பக்கம் சொல்லிட்டோம் நாங்களே, அம்மா, இந்த மாதிரி செஞ்சோம்மா, அதுக்கும் திட்டு வருது
ம் அம்மா மறுபடியும் வெளில போக மாட்டா, கலக்கி வச்சது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல உங்களுக்கு.
அப்படின்ட்டு திட்டு வாங்கினோம்.
ஏண்டா? ஆ ஆ
திட்டு வாங்கிட்டு திருப்பி நல்லா செஞ்சிருச்சு. ரிசல்ட் டே வர மாதிரி உட்காந்து அடுப்பே பார்த்துட்டு இருந்தோம், வெந்துருச்சா வெந்துருச்சான்ட்டு.
ஆ சரி, போய் ஃபேன் போடு, போய் கட் பண்ணி தரேன். ஓகே, இதே மாதிரி உங்கள் பசங்களையும் செஞ்சாங்கனாக்கா செய்ய சொல்லுங்கள், பயப்படாமல் செய்ய சொல்லுங்கள். அப்போ தான் அவங்க வந்து கற்றுக்க முடியும் அவங்கனால. ஓகே.
இதுக்கு முன்னாடியே நாங்க செஞ்சிருக்கோம் நிறைய டைம். இவங்கெல்லாம் விட்டுட்டு போயிருக்காங்களா, நானும் சர்வீஸ் பாப்கார்ன் மில்க் ஷேக்லாம் செஞ்சு குடிப்போம் தெரியும் எப்பயுமே.
ஆஹா, திருட்டு பயலங்களா.
இன்றைக்கி சாயந்தரம் வந்து ஸ்நாக்ஸுக்கு என்ன செய்யலான்ட்டு இருக்கேனாக்கா மோமோஸ் தான் செய்ய போகிறேன். மைதா மாவை கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சி வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டுன்னு சொல்லி ஊற வச்சுட்டேன். கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். கூட வந்து கேரட்டை திருக போகிறேன். சீவிடா கேரட் திருகி பன்னீர் ப மோமோஸ் தான் செய்ய போகிறேன். பன்னீரையும் திருகிட்டு ரொம்ப சிம்பிளானது தான், ஆனால் ஈஸியாக சரி வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம்.
மோமோஸ்ல லேசர் ஒன்
இப்போ ஒரு வானல் வச்சாச்சுங்க. அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். கூட வந்து வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு போட்டுக்கலாம். இப்போ எதுக்காக இது பண்ணுறேனாக்கா நம்ம மோமோஸ் செய்கிறேன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து பன்னீர் மோமோஸ் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், பன்னீர் திருகி வச்சுருக்கேன். இது ரொம்ப ஈஸியான ஒரு மோமோஸ். இது பன்னீர், கேரட்டு, பெரிய வெங்காயம், அவ்வளோதாங்க. இது மூணு மட்டும் போட்டு அப்படியே பெரட்டி விட்டு நம்ம வந்து மோமோஸ் செஞ்சிட வேண்டியதுதான். இதுக்கு மோமோஸோட சாஸ் இருக்கும்ல, சாஸு ஆ ஓகே, மோமோஸோடைய சாஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சாஸுக்கு தான் ஒரு நாலு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, வரமிளகா போட்டிருக்கேன்.
சாஸ்
நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி இருந்தால் அது போட்டுக்கங்க. என்கிட்ட அது இல்லாதனால குண்டு மிளகாய் போட்டிருக்கேன். சரிங்களா? இது கொஞ்சம் ஒரு பக்கம் வேகட்டும். இது வந்து அதுக்குள்ளே இந்த இந்த உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், கேரட்டு இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு இப்போ தாளிக்க போகிறோம். சரிங்களா? ம் காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. நம்ம ஸ்டஃபிங்கை பொறுத்த வரைக்கும் நம்மளோட விருப்பம் தான். நம்ம வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, பீட்ரூட்டுங்கிற பீன்ஸ், முட்டைக்கோஸ், மெயினாக அந்த முட்டைக்கோஸ் தான் போட்டு செய்வாங்க. இன்னைக்கு மத்தியானம் முட்டைக்கோஸ் பொரியல் தானுங்க செஞ்சேன். அதில் மீதி இருந்தால் போட்டு செஞ்சிடலான்னு பார்த்தேன். தம்பி எல்லாம் முடிச்சிட்டாரு. அதனால முட்டைக்கோஸ் இல்லை. அதனால தான் இப்போ இருக்கிற இந்த இந்த காய்களை போட்டு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அது நல்லா க பெரட்டி விட்டலாம். கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் உள்ள இருக்கிற ஸ்டஃபிங் எப்போவுமே. சரிங்களா? முந்திரி போடலாம், நம்மளோட விருப்பம் தான், எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்த வெங்காயம் போட்டுக்கலாம்.
போடுங்க. ஓகே.
இது ரொம்ப வதங்கணுங்கிற அவசியமும் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வந்து வேக வைக்க போகிறோம், ஸ்டீம் பண்ண போகிறோம், ஆவியில வேக வைக்க போகிறோம். அப்போ உள்ளார நல்லா வெந்துடும். சரிங்களா? சும்மா இப்போ ஒரு ட்ரிப்பு ஒரு இதுக்காக நான் வந்து வே பரட்டி விடுறேன், அவ்வளோதான்.
ஒன்
இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம் முதல்ல. ஓகேவா? இப்போ பன்னீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். பன்னீர் போட்ட உடனே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். நம்ம வந்து அதுக்குள்ளே சாஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். பார்த்தா மைதா மாவு பிணைஞ்சு ரெடியாக இருக்குது. ஒரு ஆஃப் அன் ஹவராவது நீங்கள் வந்து ஊற வச்சிடணும். ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது நமக்கு என்னது, மோமோஸ்க்கு ரெடி பண்ணலாம். கொஞ்சம் குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிக்கலாங்க.
மோமோஸை
ஆ நல்லா உருண்டை பிடிச்சி மாவில் அப்படி பண்ணி மைதா மாவில் அப்படி தொட்டு நம்ம நல்லா லேசாக, எவ்வளோக்கு லேசாக உருட்ட முடியுமோ அவ்வளோ லேசாக உருட்டணும்.
மைதா மாவில் உருட்டினா தான் இந்த மிஷினில் போட்டு இங்கே அந்த துணியை விரித்து உள்ளே போட்டு இது இப்படி பண்ணி நல்லா இப்படி அழுத்துனாங்கன்னா இப்படி வந்துடும். பண்ணிட்டு இப்படி எடுத்து எல்லாம் இப்படி எடுத்து தூக்கி எண்ணெயில் போட்டுருவாங்க.
ஆனாலும் மோமோஸ் செய்யறதுலாம் கொஞ்சம் வேலை தாங்க இல்லை? அதனால தான் வீட்டில் யாரும் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. என்ன விகாஸ்?
எனக்கு செஞ்சு தரல இப்போ.
நானா
இதே கொஞ்சம்
இந்தியா மேப் மாதிரி ஏழு கோணலாம் இருக்குதுடா.
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் லேசான்னு தோணுது.
ம் போதும் போடா, கொஞ்சம் மொத்தமாக தான் தின்ன என்ன ஆயிட போகுது போ.
வயிறு வாய் மெல்லணும்ல.
ஏண்டா சப்பாத்தி திங்கும் போது இது என்னடா பண்ணுது? சூப்பர். எப்படி?
எங்கள் அம்மா அறிவே அறிவு. அம்மா நீங்கள் என்னம்மா இது பண்ணிட்டுருக்கீங்க?
டேய் ஃபஸ்ட்டு வந்து இது வருதான்னு பார்க்கலாம்.
அது இந்த மாவை வச்சு தொட்டு வாய் வைக்கணும்.
அதெல்லாம் வைக்க மாட்டாங்க அப்பெல்லாம்.
அப்போ கட்டணும் கவுரு போட்டு.
என்ன
ஆஹா, அம்மா அம்மா செய்கிறாங்க.
க்ளோஸ் அப் கொண்டு வாடா.
சுடுதுமா, சுடு தண்ணி.
டேய்
அது சாப்பிட்டு நாங்கள் குதிக்கணும்.
மோமோஸ் செஞ்சுட்டேன்டா. டேய் சூப்பரா மோமோஸ் வந்துருச்சு.
இங்க அதுதான் எந்திரிச்சு கை இங்கே காட்டுக்குமா கிட்ட அந்த கையை.
மோமோஸ் சூப்பரா வந்துருச்சு.
ஆ மடக்கி மடக்கி நாங்கள் உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு.
ஆ ஆ சூப்பர் சூப்பர் மோமோஸ் இதுதான் மோமோஸ். அடுத்தது நம்ம இதுல வந்து மோமோஸ் செஞ்சு பார்க்கலாம். ஆ
இந்த ரோபோட்டிக் கை மாதிரி இருக்கு.
பார்க்கலாம், இதில் செய்யலாம். ஓகே.
சரிங்க, செஞ்சுட்டு காட்டுங்க எல்லாத்தையும்.
ஆ ம் எல்லாமே செஞ்சு வச்சுட்டோம் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனாக செஞ்சுக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி தான் வந்துச்சு. ஏதோ நமக்கு செஞ்ச தெரிஞ்ச மாதிரி நம்ம செஞ்சுக்கலான்னு செஞ்சுட்டேன். இப்போ நம்ம மோமோஸ் இதில் வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆ கொழுக்கட்டை வேக வைக்கிற மாதிரி தாங்க. என்ன நம்ம பச்சரிசி மாவில் வேக வைக்கிறோம், இது வந்து மைதா மாவில் வேக வைக்கிறோம், அவ்வளோதான். இது வந்து இந்த ரெண்டு டப்பாலையும் போட்டு இப்படி தான். ஆனால் ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சு கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஏண்டா விகாசு மாற்றி வச்சுக்கணும்? ஆமாண்டா.
ஆமாம்,
ஓகே, இது நம்ம அமேசானில் தான் விற்கிது. இது ரெண்டு அடுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த இது. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். இப்போ இதை வச்சு நம்ம இதை அப்படியே கொண்டுட்டு போய் நம்ம ஒரு வானலில் தண்ணி ஊற்றி எப்படி இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறோமோ அதே போல் தான் இதை வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். வாங்க இப்போ வேக வச்சிடலாம். சூப்பர். தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அது மேலே நம்ம இப்படி வச்சுட்டோமாக்கா போதும், அவ்வளோதான். இது நல்லா வெந்து வந்துடும். வெந்துருச்சுனாக்கா நம்ம அதுக்கப்புறமேட்டு பார்த்து எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளார நம்ம சாஸ் செய்யறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ம் சூப்பராக பாருங்க, மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட இருக்குது.
ஆஹா.
கடைகளில் கூட இப்படி இருக்காது. ரெண்டு தம்பி
ஆமாம்மா, இப்போதான் கிளியராக அந்த ஸ்கின் இந்த இதெல்லாம் தெரியாது.
சூடா சூடாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது இல்லை?
ஆ
சூப்பர். சாஸும் பாருங்க செஞ்சு முடிச்சிட்டேன். இது இதுக்குரிய இதுக்குரிய சாஸ் வச்சு தொட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
நாங்களே செஞ்ச சாஸ்.
இது வந்து நான் இன்ஸ்டா பேஜில் போடுறேன், வேணுங்கிறீங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ எடுத்து பரிமாறிடலாம் எல்லாத்துக்கும்.
தட்டிங் கேட்குது.
கொண்டா.
சோறு சோறு சோறு, இருபத்தி நாலு மணி நேரம் சோறு.
நீ அப்புறம் கேட்க மாட்டியே நைட்டுக்கு.
ஒன்.
ம்
நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. சாயந்தரம் ஆனாலே மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. இந்த மழைக்கு நல்லா சூடாக வந்து மோமோஸ் செஞ்சு கொடுக்கும். சூப்பராக சாப்பிட்டாரு எங்கள் வீட்டுக்காரரு. நீங்களுமே ஒரு வாட்டி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கட்டாயமாக சொல்லுங்கள்.
போன வேகத்துல கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க.
நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள்.
கேட்டை கூட்டு போனா போன வேகத்துல கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
மறக்காமல் எங்கள் காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.
சாயந்தரத்துல வெயிலுக்கு.
பாய்.
kaakaikutom ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.